ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11, அணுவிலிருந்து தொடங்கும் காலக்கணிதம், பதம் 35. பூர்வஸ்ய ஆதௌ பர அர்த்தஸ்ய பிராமோ நாம மகான் அபூத் கல்போ யத்ர அபவத் பிரம்மா சப்த பிரம்மேதி யம் விதுக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பூர்வஷ்ய முதல் பகுதியில், ஆதௌ ஆரம்பத்தில், பர அர்த்தஸ்ய உயர்ந்த பகுதியின், பிராமக பிராம பிராமக பிராம கல்பம், நாம என்ற பெயரில், மகான் மிகச்சிறந்தவர், அபூத் தோன்றியது, கல்பக கல்பத்தில், யத்ர அப்போது, அபவத் தோன்றினார், பிரம்மா பிரம்மதேவர், சப்த சப்த பிரம்ம சப்த பிரம்மம் எனப்படும் வேத ஒளிகள், எம் அது, விதுக அறியப்படுகிறது. டிரான்ஸ்லேஷன். பிரம்ம கல்பம் எனப்படும் பிரம்மதேவரின் முதல் பகுதியில் ஆரம்பத்தில் பிரம்மதேவர் தோன்றினார். அப்போது அவருடன் சேர்ந்து வேதங்களும் தோன்றின. பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பத்ம புராணத்தில் பிரபாச காண்டம் என்னும் பகுதியில் பிரம்மதேவரின் 30 நாட்களில் வராக கல்பம், பித்ரு கல்பம் போன்ற பல கல்பங்கள் தோன்றுகின்றன என்று கூறப்பட்டுள்ளது. பிரம்மதேவரின் 30 நாட்கள் கொண்டது ஒரு மாதமாகும். அது பௌர்ணமி தொடங்கி அமாவாசையில் முடிகிறது. இதுபோன்று 12 மாதங்கள் ஒரு வருடமாகும். இதில் முதல் 50 வருடங்கள் பரார்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. அதுவே பிரம்மதேவரின் ஆயுளில் பாதி பகுதியாகும். பகவானின் ஸ்வேதவராக தோற்றமே பிரம்மதேவரின் முதல் பிறந்த நாள் ஆகும்.
இந்துக்களின் வானநூல் சாஸ்திரத்தின்படி பிரம்மதேவர் பிறந்தது மார்ச் மாதமாகும். இந்த கூற்றானது ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் அவர்களின் விளக்கத்தை அடிப்படையாக கொண்டதாகும். பதம் 36. தஸ்யைவ ச அந்தே கல்ப அபூத் யம் பாத்மம் அபிக்ஷக்ஷதே யத் தரேர்நாபி சரச ஆசீல் லோக சரோருகம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தஸ்ய பிரம்மகல்பத்தின், ஏவ உறுதியாக, ச மேலும், அந்தே இறுதியில், கல்பக கல்பம், அபூத் ஆரம்பமாகிறது, யம் அது, பாத்மம் பத்மம், அபிக்ஷக்ஷதே எனப்படும், யத் அதில், ஹரேக முழுமுதற் கடவுள் ஸ்ரீகிருஷ்ணர், நாபி நாபிச்சுழியில், சரச நீர்த்தேக்கத்திலிருந்து, ஆசீத் அங்கு, லோக பிரபஞ்சத்தின், சரோருகம் தாமரை. டிரான்ஸ்லேஷன். முதல் பிரம்ம கல்பத்தினை அடுத்து வருவது பத்ம கல்பம் எனப்படும். ஏனென்றால் இந்த கல்பத்திலேயே முழுமுதற் கடவுளான ஹரியின் நாபிச்சுழி என்னும் குளத்திலிருந்து பிரபஞ்ச தாமரையானது மலர்ந்தது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பிராம கல்பத்தினை தொடர்ந்து வருவது பத்ம கல்பம் ஆகும். அதில்தான் பிரபஞ்ச தாமரை தோன்றியது. சில புராணங்களில் இந்த பத்ம கல்பம் பித்ரு கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. பதம் 37. அயம் தூ கதித கல்போ த்விதீயஸ்யாபி பாரத வாராக இதி விக்யாதோ யத்ர ஆசீத் சுகரோ ஹரிஹி. வேர்ட் பை வேர்ட் மீனிங். அயம் இந்த, தூ ஆனால், கதிதக அறியப்படுகிறது, கல்ப இப்போதைய கல்பம், த்விதீய இரண்டாம் பகுதி, அப்பி நிச்சயமாக, பாரத ஓ பரதகுலத் தோன்றலே, வாராக வாராக, இதி இவ்வாறு, விக்யாத கொண்டாடப்படுகிறது, யத்ர அதில், ஆசீத் தோன்றினார், சூகரக பன்றி வடிவில், ஹரிஹி முழுமுதற் கடவுள். டிரான்ஸ்லேஷன். ஓ பரதகுலத் தோன்றலே, பிரம்மதேவரின் ஆயுளின் இரண்டாம் பகுதியின் ஆரம்பம் வராக கல்பம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த கல்பத்தில்தான் முழு முதற் கடவுள் வராகமாக அவதரித்தார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. ஒன்றும் அறியாதவர்க்கு பிரம்ம பத்ம வராக கல்பம் என்பதெல்லாம் குழப்பமாக தோன்றலாம். சில அறிஞர்கள் இந்த கல்பங்கள் அனைத்தும் ஒன்றே என்று கருதுகின்றனர். ஆனால் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் அவர்களை பொறுத்தவரை பிரம்மதேவரின் ஆயுளில் முதல் பாதி பகுதியில் தோன்றும் பிராம கல்பமே பத்ம கல்பமாக இருக்கலாம் என்பதாகும். எது எப்படி இருந்தாலும் நாம் நமது காவியத்திற்கு கட்டுப்பட்டு இப்போதைய கல்பமானது பிரம்மதேவரின் ஆயுட்காலத்தின் இரண்டாம் பகுதி என்று புரிந்து கொள்வோமாக. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ 3 அத்தியாயம் 11 அணுவிலிருந்து தொடங்கும் கால கணிதம் என்னும் தலைப்பில் பதங்கள் 35, 36, 37 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.